Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு வத்த குழம்பு எப்படி டேஸ்ட்டாக சேர்த்து தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இப்போ குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். வத்தல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், 2 தக்காளி, பூண்டு வந்து நசுக்கி கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு குழம்புல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வத்த குழம்பு பொடி வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, சீரகம், மிளகு, அப்புறம் வத்தல், அப்புறம் வந்துட்டு வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் வந்துட்டு ட்ரையாக வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணி அந்த மசாலாவெலாம் அரைச்சிக்கலாம். நம்ம மசாலா எல்லாத்தையும் வந்துட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இல்லைன்னா வந்து கரிஞ்சு போயிடும் மசாலா. இந்த மசாலா தூள் வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வத்த குழம்பு எப்போ வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம கல்யாணத்தில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்லாம் வந்துட்டு vaththal kolampu சாப்பிட்ருப்போம், ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்லேயும் வந்து ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி இந்த பொடி மட்டும் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டா நம்ம ஆசைப்படும் போதெல்லாம் நம்ம வத்த குழம்பு வீட்டிலேயே ஈஸியாக டேஸ்டியாக பண்ணலாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா வந்து ஆறி வரணும். சூடாக அரைச்சிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ நல்லா ஆறிடுச்சு ஒரு 10 நிமிஷம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வரேன். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நமக்கு வத்த குழம்பு பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா வந்துட்டு அந்த பவுட்ரு எல்லாத்தையும் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் ஒரு பிளேட்டுக்கு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தக்காளியை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே ஜாரில் நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து தக்காளியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை அரைச்சி சேர்க்கும்போது நமக்கு ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். வத்த குழம்போட டெக்ஸ்சரும் நமக்கு சூப்பராக வரும். அதுக்காக தான் நம்ம அரைச்சி சேர்க்குறோம். பாருங்கள், கடாய் வச்சுட்டேன். இப்போ நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து குழம்பு ரெசிபீஸ்க்கெலாம் வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம வத்தலை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன வத்தல் எடுத்துருக்கோமோ அந்த வத்தலை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து வத்தல் பொரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வேறு ஒரு இதுக்கு நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம இந்த எண்ணெயில் பொரிக்கும் போது அதோடய ஃப்ளேவர்லாம் வந்துட்டு எண்ணெயில் இறங்கும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கும்போது அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு அந்த வத்தலோட ஃப்ளேவர் எல்லாத்துலேயும் வந்து இறங்கியிருக்கும். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ வத்தல் எல்லாத்தையும் வந்துட்டு வேறு ஒரு இதுக்கு மாற்றிடுறேன். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துகிட்டு நார்மலாக நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ கடுகு, அதுக்கப்புறம் வந்துட்டு வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், முழுசாக வச்சுருக்க பூண்டு, தட்டி வச்சுருக்க பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம் ஒன்றா. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா வந்து வதங்கி வரணும். நல்லா வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா பச்சை வாசனை போக சூப்பராக வந்து வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். எப்போவுமே இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நம்ம இந்த வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட குழம்போட டேஸ்ட் வந்து கிடைக்கும் நமக்கு. இப்போ புளியை வந்து கரைச்சிக்கலாம். புளி கரைச்சிட்டு அந்த திப்பி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. புளி எல்லாத்தையும் வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ திப்பி எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். இப்போ இந்த புளி தண்ணியில் மிளகுத்தூள், சீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்துட்டேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாம். நல்லா நம்ம சேர்த்துருக்க சின்ன வெங்காயம், வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா பச்சை வாசனை போக கலர் மாறி வரணும். அது வரைக்கும் வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷமாக நான் வந்து வதக்கிட்டேன். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். தக்காளியோட பச்சை வாசனைலாம் போக்கி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி, மிளகாய்த்தூள், தனியாத்தூள் எல்லாத்தையும் நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து இப்போ வந்துட்டு நான் அதில் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா குழம்பு வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. பாருங்கள், குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா குழம்பு வந்து கொதித்து அந்த காய் எல்லாமே நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு குழம்போட டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா அந்த இது உருண்டை உருண்டையாக வந்துடும். அதனால நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா அந்த மசாலாவை நம்ம வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க வத்தலையும் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா வத்தல் எல்லாமே நல்லா ஊறி நல்லா வந்துட்டு வெந்து வரும். நல்லா ஒரு டெக்ஸ்சரோடு வரும். நல்லா வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சிட்டோன்னா நமக்கு நல்லா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு சூப்பராக வந்து குழம்பு ரெடி ஆகும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். இன்னமும் நல்லா வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக கிடைக்கும் நமக்கு குழம்பு.
இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா மசாலாலாம் நம்ம பருப்புலாம் போட்டு வறுத்துருக்கோம், அதனால் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம இதில் எல்லாமே ஆரோக்கியமான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா வந்து உப்பு, புளிப்பு, காரம் எல்லாத்தையுமே வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ஏதாவது கூட்டி குறைச்சி போட்டாலுமே அது வந்து டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். எப்போவுமே குழம்பு வைக்கும்போது இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து குழம்பு கிடைக்கும். இப்போ குழம்பு வந்து மூடி வச்சு நான் வந்து குக் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர்றது நல்லா தெரியுது. இந்த மாதிரி நல்லா பூண்டு எல்லாம் நல்லா வெந்து வரணும். நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். பாருங்கள், vaththal kolampu ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கருவேப்பிலை தூவி இறக்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான நம்ம ஹோட்டலில் கல்யாண வீடுகளில் சாப்பிடக்கூடிய vaththal kolampu ரெடி. இந்த மாதிரி ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.